அதுக்கு மேலே என்னென்ன போதை வஸ்துக்கள் புகை மூலமாக இது பண்ணுறாங்களோ அதுலேருந்து தான் முழுமையாக விடுதலை அடையணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப சிம்பிளாக ஒரே ஒரு இது செஞ்சால் போதும். தினந்தோறும் சுவாச பயிற்சி செஞ்சால் போதும். சுவாச பயிற்சிங்கிறது வந்து உங்களுக்கு எப்போயெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போயெல்லாம் நீங்கள் வந்து சுவாச பயிற்சி செய்யலாம். எப்படி? சாப்பிட்றதுக்கு முன்னாடி, சாப்பிட்ருந்தா சாப்பிட்ருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து நீங்கள் வந்து சுவாச பயிற்சி செய்யலாம். அப்புறம் இந்த சுவாச பயிற்சியை முறையாக நீங்கள் என்ன பண்ணணும், போய் யார்ட்டையாவது குருக்கிட்ட கற்றுக்கணும். அப்படி குருக்கிட்ட கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சுவாச பயிற்சி செய்கிறதுல ஒரு நல்ல மாற்றம் வந்து நடக்கும். ஏன்னா நுரையீரல் சக்தி நிலை குறைபாடு ஏற்படும் போது அதுக்குள்ளே வந்து சக்தியை கேட்கறதுக்காக தான் அதிகமாக வந்து புகைப்பழக்கத்தை எடுப்பாங்க. அப்போது புகைக்கிறவங்க தான் நல்லவங்களா? ஏன்னா நுரையீரல் சக்தி குறைபாடு இருக்குது, அதனால சிகரெட் குடிச்சு மற்ற கஞ்சா அந்த மாதிரிலாம் புகைச்சாங்கன்னா அவங்களுக்கு நுரையீரல் ஆரோக்கியமாயிரும்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தவறு. நுரையீரலுக்கு ஒவ்வாத விஷயங்களை கூட சக்தி கொடுக்குறத நினைக்கும் போது அங்கே கழிவுகள் தேங்க தொடங்குது. அதனால தான் புண்பட்ட மனதை புகை வித்து ஆத்து அப்படின்னு சொல்லி உதாரணம் சொல்லிக்கிட்டு எல்லாருமே புகை குடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அது வந்து அப்படி அர்த்தம் கிடையாது. உள்ளுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு விஷயம் இல்லாமல் இருக்குது, அதனால் என்ன பண்ணு, நீ உன்னுடைய புகைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புகாத விஷயங்கள், தேவையில்லாத புகாத ஒரு மாதிரி காற்றை ஆக்சிஜன் அதிகமாக உள்ளே எடுத்துக்கிட்டா அது வந்து ஆற்றப்படும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ எப்போதெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போதெல்லாம் நீங்கள் சுவாச பயிற்சி நீங்கள் கவனிச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா நுரையீரல் வந்து ஆரோக்கியமாக ஆக உங்களுடைய கெட்ட பழக்கமாகிய புகைப்பழக்கம் உங்களை விட்டு போகும். ஆனால் இந்த புகைப்பழக்கத்தை விடுறதுக்காக நீங்கள் சுவாச பயிற்சி செய்யும்போது அவ்வளோ ஈஸியாக செய்ய முடியாது. ரொம்ப கடுமையாக போராடணும். திரும்ப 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 எப்போதெல்லாம் ஞாபகம் வருதோ அப்போல்லாம் என்ன பண்ணுங்க, நீங்கள் மூச்சு பயிற்சி செய்யுங்க. அப்படின்னா திடீர்னு எங்கேயாவது உட்காந்து சமணங்கால் போட்டு உட்காந்து செய்ய முடியாதப்பா, சிம்பிளாக ஒரு இதை வந்து எடுத்துக்கலாம். எப்படின்னா இப்படி வந்து நீங்கள் அந்த மாதிரி புகை படை பிடிக்கணும் அப்படின்னு தோணும் போது நீங்கள் இழுத்து விடலாம். இல்லைன்னா இப்படி கூட இப்படியும் பண்ணலாம். ஸோ இது மாதிரிலாம் செய்யும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த டென்ஷன், அந்த மாதிரி ஒரு அழுத்தம் ஏற்படுது இல்லையா, அந்த அழுத்தத்திலிருந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்க தொடங்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. சரிங்களா? அதையும் தாண்டி இருக்குதுன்னா நீங்கள் கொஞ்சம் மருத்துவர் அணுகி தேவையான விஷயத்தை எடுத்துக்கணும். இல்லைன்னா ஒரு நல்ல Yoga ஆசான்ட்ட போய் அவங்ககிட்ட முறையாக வந்து தியானம் கற்றுக்கும் போது மூச்சு பயிற்சி எடுத்துக்கிறது நல்லது. சரிங்களா? இது மட்டுமே போதாது, இந்த மாதிரி மூச்சில் நிறைய விஷயம் இருக்குது. பிராணாயாமம் செய்யலாம், மூச்சை கவனிக்கலாம், சுவாசம் எப்படி ஓடுதுங்கிறது கவனிக்கலாம். இது எல்லாத்தையும் செய்கிறது மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புகைப்பழக்கத்திலிருந்து முழுமையான விடுதலை கிடைக்கும். அப்போ புகைப்பழக்கத்தை விடணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த சுவாசத்தை செய்யணும். சுவாச பயிற்சி செய்யறதுனால புகைப்பழக்கம் மட்டும் இல்லை, நிறைய விதமான கெட்ட பழக்கங்கள் உங்களுக்கு விட்டு போயிடும். அதனால செஞ்சுட்டு வாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஒருத்தராவது யாராவது ஒருத்தர் என்ன பண்ணலாம், அதுலேருந்து விடுதலை பெற முடியும்.